கனகன்பட்டியர் குழுவில் பயணிக்க அனைத்து நல்லுறவுகளுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, நான் வந்திருக்கிறேங்க ஐயா. சுகப்பிரசவத்துக்கு ஏதோ சொல்கிறேன்னு சொன்னீங்க ஐயா. ஆமாம் ஆமாம், சொல்லியிருக்கேன். ஒன்றும் இல்லை, ஆப்பிள் பழம், தேன், ரோஜா இதழ் இருக்குதுல்ல அது, கொஞ்சம் குங்குமப்பூ வாங்கிக்கோ, ஏலக்காய், இதெல்லாம் ஒரு சம எடை எடுத்து நல்லா மைய மாதிரி அரைச்சி ஒரு தொடர்ந்து ஒரு 48 நாள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வா. பிரசவம் வலி இல்லாமல் உனக்கு சுகமாக ஆகும். ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. அப்புறங்க ஐயா, குழந்தை பிறந்தா தாய்ப்பால் கொஞ்சம் நல்லா ஊறணுங்க ஐயா. அதுக்கு ஏதாவது சொல்லுங்களே ஐயா. அப்படியா? அது தாய்ப்பால் ஊறுறதுக்கு உனக்கு நாளைக்கு சொல்கிறேன் நான். போயிட்டு வா, போயிட்டு வா. ஐயா டெய்லி நடக்க வைப்பீங்களா ஐயா? அட நீ நடக்கணுன்றதுக்காக தான் நான் வர சொல்கிறேன். நீ ஒரே இடத்துல உட்காராத, உட்காந்தா கால் ஊதிக்கும்னு சொல்லி மெதுவாக நட, அதனால் தப்பு இல்லை. சுகப்பிரசவம் ஆகணும்னா அது கூட இன்னொன்று என்னென்னா, நான் யோகாவில் வந்து பட்டர்ஃப்ளை என்ற பட்டாம்பூச்சி ஆசனமெல்லாம் செய்தீங்கன்னு வைங்க, நல்லா லேசாக அப்படியே குனிஞ்சு பெருக்கணும், வேலைகளெல்லாம் நீங்களே செய்யணும். அப்படி இருந்தீங்கன்னா சுகர் பிரசவம் தான். இதையும் செய்துட்டு அதையும் செய்யுங்க. நன்றிங்க. அதே மாதிரி செய்கிறேங்கய்யா. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.